அதாவது அமெரிக்க எழுத்தாளரான ஹெர்மன் மெல்வில் எழுதிய Bartleby the Scrivener, A Story of Wall Street என்கிற சிறுகதை உலகின் தலைசிறந்த சிறுகதைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த கதையில் தான் இந்த வாசகம் மறுபடியும் மறுபடியும் வரும். அதாவது இந்த கதை ஒரு முதலாளி, ஒரு சட்ட வல்லுநர், ஒரு வழக்கறிஞர் ஒரு நிறுவனம் நடத்தி வருகிறார். அங்கே Bartleby பணியாளராக, ஸ்கிரீவனராக வேலைக்கு சேர்கிறார். அதாவது ஒரு சட்ட எழுத்தராக வேலைக்கு சேர்கிறார், காப்பியிஸ்ட் என்று சொல்வோம், ஒரு சிப்பந்தி நிலையில் சேர்கிறார். இவர் வேலையை செய்து கொண்டிருக்கிற போது முதல் சில நாட்கள் நன்றாக வேலை செய்கிறார். அதற்கு பின்பாக வேலையை செய்யாமல் அப்படியே அமர்ந்திருக்கிறார். அவரிடம் அன்புடன் சொல்லி பார்க்கிறார்கள், கண்டிப்புடன் சொல்லி பார்க்கிறார்கள், அவர் வேலை செய்வதில்லை. என்ன வேலை கொடுத்தாலும் I would prefer not to என்ற ஒரே வார்த்தையை தான், ஒரே வாசகத்தை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது முதலாளிக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடம் உருவாகி விடுகிறது. கூட வேலை பார்க்கிற மற்ற காப்பியிஸ்டுகள் எல்லாம் இவரை ஏன் இவனை ஒன்றும் இவரால் கண்டிக்க முடியவில்லை என்ற நோக்கில் பார்க்கிறார்கள். இவர் என்ன சொன்னாலும் அவன் வேலையை செய்யாமல் இதையே செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் மற்றபடி கோபமோ எந்தவித சிக்கலோ அவனிடம் இல்லை. உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்க்கிற இடத்தில் இப்படி ஒருவர் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு வேலையே செய்யாமல் என்ன வேலை கொடுத்தாலும் I would prefer not to என்று சொல்லிக் கொண்டே இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை உங்கள் கற்பனைக்கே விட்டு விடுகிறேன். இதை அன்றாடம் இதை அனுபவிக்கிற சக பயணிகளும் சரி, அந்த முதலாளியுமே கூட சரி, ஒரு கட்டத்திலே வெறுத்து போகிறார்கள். அப்போ அவனிடம் கூப்பிட்டு கொஞ்சம் கண்டிப்புடன் சொல்கிறார்கள். அவன் அப்போதும் இதையே சொல்லிக் கொண்டிருக்கிறான். இவன் ஏன் இதை செய்கிறான் என்பதில் ஒரு பெரிய கேள்வி வந்து விடுகிறது முதலாளியின் மனதிலே. மற்றபடி எந்த சிக்கலும் அவனிடம் இல்லை என்பதனால் ஒரு நாள் வேறு வழி இல்லாமல் அந்த அலுவலகத்தையே காலி செய்து விடுகிறார். காரணம், அதற்கு முந்தைய நாள் இரவு முடிந்து வருவான் வந்து பார்க்கிற போது Bartleby அங்கேயே உட்கார்ந்திருக்கிறான். அங்கேயே ஒரு லாட்ஜ் போல தங்கி விடுகிறான். இதையெல்லாம் பார்த்த பிறகு அவர் அந்த அலுவலகத்தையே மாற்றுகிற நிலைமைக்கு தள்ளப்படுகிறார். அப்படி மாற்றிவிட்ட பிறகுதான் பாட்டில்பியின் தொந்தரவு அவருக்கு ஓய்கிறது. மாறிவிட்ட பிறகும் கூட அவரது மனதில் Bartleby இருக்கிறான். ஏன் இவன் இப்படி செய்தான், இவனுக்கு என்ன சிக்கல், என்ன உளவியல் சிக்கல் என்று அவர் யோசிக்கிறார். ஒரு சாதாரண கதையாக இருக்கிற இந்த சிறுகதை ஒரு அடுத்த தளத்திற்கு செல்வது I would prefer not to என்று அவன் வேலை செய்யாமல் இருக்கிற அந்த இடம் வருகிற போது, இப்போது மற்ற இடத்து இன்னொரு அலுவலகத்துக்கு மாறிவிட்ட பிறகும் கூட அவரது மனதில் Bartleby இருக்கிறான். ஒரு நாள் அவனை பற்றி விசாரிக்கிறார். காவல்துறையில் அவனை கைது செய்து விட்டார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறார். சென்று பார்க்கிறார். அவன் மனநிலை சிதைவுற்றதனால் ஒரு மனநிலை காப்பகத்தில் ஒரு கட்டடம் போல் இருக்கிறது, அங்கு இருக்கிறான் என்று அவருக்கு தெரிய வருகிறது. சென்று பார்க்கிறார். Bartleby ஒரு மாதிரி குப்புறப்படுத்து கிடக்கிறான். மனநிலை குன்றியவனாக கால்கள் சுருங்கிய நிலையிலே படுத்திருக்கிறான். அப்ப அங்கு அவனை கவனித்துக் கொள்வதற்கு ஒருவர் இருக்கிறார். அவர் டின்னர் கொடுப்பதற்காக செல்கிறார். நான் டின்னர் கொடுக்கிறேன் என்று சொல்லும் போதும் I would prefer not to என்றே சொல்கிறான். அப்ப அவனிடம் பேசிவிட்டு பார்க்கிற போது இவருக்கு மனம் உறுத்துகிறது. இவர் வால் ஸ்ட்ரீட்டில் தினமும் வணிகத்திலேயே ஊறியவர். இவர் அந்த கணத்தின் அழுத்தத்தில் இவன் சிதைந்து விட்டானோ என்ற நோக்கம் அவருக்கு தோன்றுகிறது. அவன் அருகே அமர்ந்து அவனை வருடுகிறார். அப்போது அவனிடம் எந்த மாற்றமும் இல்லை.
திரும்ப வந்து விடுகிறார். வீட்டுக்கு வந்த பிறகு மறுநாள் அவன் இறந்து விட்டான் என்ற செய்தி அவருக்கு வருகிறது. அதன் பிறகு இந்த கதை முடிந்திருக்க வேண்டும். இதற்கு பிறகு அந்த ஆசிரியர் எப்படி கொண்டு போகிறார்னா, அவருக்கு ஒரு புரளி அவர் காதில் விழுகிறது. என்னவென்றால், இந்த Bartlebyயின் இந்த உள்ளச்சிதைவுக்கு காரணம் டெட் லெட்டர் ஆபீஸ் என்கிற இறப்பு செய்திகளை சொல்லுகிற ஒரு அலுவலகத்தில் இவன் இதற்கு முன்பாக வேலை பார்த்திருக்கிறான். அன்றாடம் தந்தை இறந்து விட்டார் என்ற செய்தியை, அம்மா இறந்து விட்டார் என்ற செய்தியை, கணவன் இறந்து விட்டான் என்ற செய்தியை, குழந்தை இறந்து விட்டது என்ற செய்தியை அந்தந்த உறவினர்களுக்கு தெரிவிக்கும் இந்த பணியை காலை முதல் இரவு வரை செய்து கொண்டே இருந்திருக்கிறான். இதையே செய்து கொண்டிருந்து வந்திருக்கிற இந்த மனிதன் அதனால் உளவு சிதைவுற்றதுனால் வந்துவிட்டான். அப்புறம் அவனுடைய இந்த நோக்கத்தை ஏன் இந்த கதை மிக சிறப்பான கதையாக இருக்கிறது என்றால், ஒரு காந்தியாரின் அகிம்சையைப் போல அல்லது சிலுவையில் மரித்த இயேசுபிரானை போல இந்த வால் ஸ்ட்ரீட் போன்ற வணிக தளங்களின் அழுத்தத்தில் கனத்தில் அழுந்துகிற மனிதத்தை காப்பாற்றுகிற முயற்சியில் ஒரு மரியாதையான, ஒரு இரைச்சல் இல்லாத ஆனால் அழுத்தமான மௌனத்தையே ஆயுதமாக பயன்படுத்துகிற ஒரு கதாபாத்திரமாக இந்த Bartleby இருக்கிறான் என்பதனால் இது ஒரு சாகாவரம் பெற்றுவிட்ட கதையாக மாறிவிட்டது. பொதுவாக ஒரு கதையிலே ஒரு கதாபாத்திரம், கதாநாயக கதாபாத்திரம், ஒரு எதிர்நிலை கதாபாத்திரம், பல கதாபாத்திரங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த கதையில் அந்த முதலாளி கூட ஒரு எதிர்நிலை கதாபாத்திரம் கிடையாது. அவர் ஒரு சாதாரண மனிதர் தான். அவருக்கு ஒரு அழுத்தம் இருக்கிறது, இவனுக்கு ஏதோ குறை வைத்து விட்டோமோ என்று. ஆனாலும் அவர் வணிக நோக்கில் தான் அதையும் கூட அணுகுகிறார். கடைசியில் அவனை சென்று பார்த்த பிறகு இவனது அந்த பின்கதை தெரிந்துவிட்ட பிறகு அவர் சொல்கிறார், ஆ Bartleby, ஆ ஹியூமானிட்டி என்று அந்த கதை முடியும். அப்போ இதை பார்க்கிற போது நாம் Bartlebyயை போன்ற பாத்திரங்களை அன்றாடம் நாம் எல்லோரும் இப்போதும் சந்தித்துக் கொண்டிருப்போம். அவர்கள் ஏதோ குறை செய்தவர்களைப் போல பார்ப்போம். உண்மையில் பார்க்க போனால் Bartleby போன்ற பாத்திரங்கள், வால் ஸ்ட்ரீட் போன்ற அந்த வணிக அழுத்தத்தின் கணங்களுக்கு எதிரான ஒரு மரியாதையான மௌனமான ஒரு மனித குரல் என்றே சொல்ல வேண்டும். இதை பற்றி பேசுகிற போது ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. வளவி பொம்மையெல்லாம் விலையதிகம் என் கண்ணே, நிலவு இலவசம்தான் நீ சிரிக்க நான் தருவேன் என்று ஒரு ஏழை தாய் தாலாட்டு பாட்டாக இந்த பாட்டை கவிதையை சொல்வார். அதாவது வளவி பொம்மையெல்லாம் விலை அதிகம், ஆனால் நிலவு இலவசம்தான் என்கிற போது நாம் இந்த மெட்டீரியலிஸ்டிக்கான இந்த பொருள் சார்ந்த உலகிலிருந்து விலகி பார்க்கிற போது எவ்வளவோ இன்பங்களும் மகிழ்வுகளும் இந்த உலகில் இருக்கிறது, அதை பார்த்தும் பாராமல் இருக்கிறோம் என்பதை சொல்லாமல் சொல்வதாக இந்த கவிதை வரி இருக்கிறது. இதையே ஒரு கோணத்தை தான் Bartleby கதாபாத்திரம் வைக்கிறது.